سبحان الله.
பெண்கள் விபச்சாரம் செய்த பிறகு துடித்து தேம்பி தேம்பி அழுது, என் இறைவன் முன்னாடி எனக்கு இயலாது. சாதாரண விபச்சாரம் நிறைய மலிஞ்சிருக்குது, செஞ்ச பெண்ணு யாரும் சொல்ல மாட்டாங்க. தௌபா செய்யறது இஸ்லாமிய அடிப்படை. தௌபா செய்யுங்கம்மா. தௌபா செய்யறார்களோ தெரியல. ரசூலுல்லாஹ் காலத்துல ஆணும் அப்படித்தான் பெண்ணும் அப்படித்தான். நீதிமன்றத்துல சட்டம் போட்டா நீங்க நினைச்சிடாதீங்க ரசூலுல்லாஹ் ஊடு ஊடா தேடி போய் விபச்சாரம் பண்ணாங்களா கூட்டி வாங்க கல் எடுத்து கொரியணும். பெருமானார் முன்னாடி நேரடியா போய் சொன்னால் நான் விபச்சாரம் செஞ்சேன், ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்புவாங்க. சொல்லாதீங்க, தௌபா செய்யுங்கன்பாங்க ரசூலுல்லாஹ். உங்களை மானபங்கப்படுத்திடாதீங்க. நீங்க வரலாறை நெடுகிலும் பார்த்தால் புடிச்சு வந்து யார சொல்லலாம் விபச்சாரம் செஞ்சுட்டாங்க கொல்லுங்கன்னு காட்டவே மாட்டீங்க. நீங்க ஹதீஸ் எப்படி காட்டுவீங்க? அவர்களாக வந்து அல்லாஹ்வுடைய தூதரை தப்பு பண்ணி விட்டோம். உலகத்தில் இப்படி ஒரு நீதிமன்றத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. நீதிமன்றங்கள் மாறுது. பெருமானார் என்ன செய்யறாங்க? நீங்க போங்கம்மான்னு சொல்றாங்க. இப்படி நீதிமன்றம் பார்த்திருப்பீர்களா? விபச்சாரம் செஞ்சு வந்த பெண்ணு முன்னாடி நிக்கிறேன்னு உன்னோட செஞ்ச ஆம்பளை எங்க, அவனையும் கூட்டி வா கல்லறிவோம். காணவே இல்லை ஹதீஸ்ல. ஒரு அம்மா உங்களுக்கு தெரியும், ஜுஹைனா குலத்து பெண் முன்னாடி வருகிறார். யார சொல்லலாம் விபச்சாரம் பண்ணிட்டோன்றாங்க. அந்த நேரத்தில் பெருமானார் மேலே இருந்து கீழே பார்க்கிறாங்க. போயிட்டு வாங்கம்மான்றாங்க. வயிற்றுல குழந்தைய வளர்த்துட்டு வாங்கன்றாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு டைம் கொடுக்கறாங்க. பத்து மாசமா குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு யாருக்காவது இன்றைக்கு பாவம் செஞ்சா வேர்த்து வடிஞ்சிரும், தௌபா செய்யணும்னு ஃபீலிங் வரும். பத்து மாசத்துக்கு பிறகு அதே வேதனை அதே துடிப்பு இருக்காது. பெருமா டைம் கொடுக்கறாங்க. அந்த அருவருப்பு இல்லாமலாகட்டும், நீங்க போங்கம்மா, உங்க புள்ளைய பெத்தெடுத்துட்டு வாங்கம்மான்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா மக்கள் வெறுப்பா பாக்குறாங்க அந்த பெண்ணை. பெருமானார் அமைதியா நடந்து கொள்றாங்க அந்த பெண்ணோட. குழந்தைய தூக்கிட்டு பதறிட்டு வந்தா பத்து மாசத்துக்கு பிறகு பிரசவத்துல துடிச்சு ஒரு புள்ளைய பார்த்த பிறகு ஒரு பெண் தன் வாழ்க்கையை மறந்துடுவா. ஒரு யுவதி துடிச்சு ஓடி இருந்த யுவதி, சந்தோஷமா சிரிச்சு இருந்த யுவதி, உலகத்திலே எல்லா நாடுகளுக்கும் போகணும்னு நினைக்கிற யுவதி, தனக்கு எப்ப பிரசவம் நடந்துச்சோ அல்லது கரு உண்டாச்சோ அண்டையிலிருந்து அவள் லைஃபே குழந்தைன்னு ஆகிரும். தன் புள்ளையும் தன் வயிறும் தடாவி தடாவி தன் வாழ்க்கையை முழுக்க அதனோடு வாழ ஆரம்பிப்பான். குழந்தையை கண்ட பெண்ணுக்கு தௌபா மறந்துரும். அந்த புள்ளைய பார்த்த பெண்ணுக்கு எல்லாம் மறந்துரும். குழந்தையோட வருகிறா, யார சொல்லலாம், ஜுஹைனா குலத்து பெண், பெத்தெடுத்துட்டு வர சொன்னீங்களே யார சொல்லலாம், என்னை தூய்மைப்படுத்துங்க, எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்க, நான் ரப்பை சந்திக்கணும் என்றார். அருவருப்போடு நான் ரப்பை சந்திக்க முடியாது, ரப் ரப்பை பார்க்கணும், ரப்போடு பேசணும் என்றார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா அந்த புள்ளைக்கு பால் குடி மறக்க வச்சுட்டு கொண்டு வாங்கம்மான்றாங்க. பால் குடி மறக்க வச்சா சுமார் ரெண்டு வருஷம். பால் குடிக்க மறக்க வைக்கிறேன்டா சுயமா சப்பி தின்ற பருவம் வரைக்கும் கொண்டு வாங்க. ஒரு தௌபா செய்வதில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு கிழமை ரெண்டு வருஷமா பால் குடி மறக்க வச்சவங்களுக்கு மறந்து போயிரும். செல்லம்மா உம்மாண்டு குழந்தை மேல ஏறும், என்னம்மான்னு கேட்கும், என்ன ஏ செல்லமா பேசும். நாம் நிறைய நம் கல்புகளை பறி கொடுக்கிற பருவம் அந்த பருவம். அந்த தாய் அடுத்த தடவை வருகிற நேரம் எப்படி வந்தா, ரொட்டி துண்டை கையில கொடுத்து மகனை கூட்டிட்டு வர்றா. சப்பு மகன் என்றா. சஹாபாக்கு ரசூலுல்லாஹ் நிக்கிறாங்க சபையில, ரொட்டி துண்டை சப்பிட்டு ஒரு சின்ன பையன் நடந்து வருகிறான். அந்த அம்மா வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், காமிதியா பெண், ஜுஹைனா குலத்து பெண், ஹத்தை நிறைவேற்றுங்க யார சொல்லலாம், என் மகன் சாப்பிடுகிறான். திரும்ப அனுப்பக்கூடாத ஹதீசுகளை என்ன சொல்றாங்க, ரொட்டி ஏன் கையில தெரியுமா, வீட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடலாம், சாப்பிடுகிறார் யார சொல்லலாம் என்று காட்டணுமே, அதுக்கு ரொட்டி துண்டிய கையில கொடுத்துட்டு என்னை திரும்ப வீட்டுக்கு அனுப்பாதீங்க, நான் துரோகம் செஞ்சு விட்டேன் யார சொல்லலாம், என் ரப்பு போட்ட கோட்டை மீறி விட்டேன், எனக்குரிய தௌபா கல்லால எரிஞ்சு கொள்வது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து அழுது பெறலுவான், கடைசி நேரம் என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க. பாலைவனம் மாறி இருந்தது, அரபுகள் மாறி இருந்தார்கள். தன்னை வந்து ஒப்படைத்த அந்த பெண், யா ரசூலல்லாஹ் எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள், என் ரப்பிடம் நான் சரியான முறையில் சந்திக்கிறேன். பெருமானார் குழந்தையை கை மாத்துறாங்க, ஃபுலான் இப்னு ஃபுலான் இன்னாரு கொடுங்கன்ற. அந்த உம்மா கண்ணால பார்க்கிறா, தன் குழந்தையை இன்னொருவர் வளர்ப்பதற்கு பொறுப்பெடுக்கிறார். குழியை தோண்ட சொன்னார்கள் பெருமானார். கல்லை கையிலே கொடுக்கிறார்கள். கல்லை எடுத்தவர்கள் நாசமா போன பெண்ணேட வேகமா அரைகிற நேரம் பெருமானார் சொன்னார்கள், யாரு தெரியுமா, தஹலல் ஜன்னா, சுவர்க்கவாதியை பார்த்து பேச வேண்டாம் என்றார்கள். சாதாரண உங்க வீட்டுல ஒரு அரிசி பெரிய மூட்டை இருக்குன்னு வைங்க, ஒரு ஐம்பது கிலோ அஞ்சூறு கிலோ அடிச்சு வச்சிருக்கிறீங்கன்னா உங்க ஊர்ல எத்தனை பேருக்கு கொடுக்கலாம், எத்தனை பேருக்கு பிரிச்சு கொடுக்கலாம்? மதீனாவுல உள்ள ஈமான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு ஈமான். ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணை காட்டி சொன்னார்கள், எழுபது பேருக்கு இந்த ஈமானை பிரித்து கொடுத்தால் அதை விட அதிகமான ஈமான்தார் என்றாங்க. மூணு வருஷமா தன் கல்புல அந்த வேதனையை வச்சு ரப்பை சந்திக்கணும், தப்பு பண்ணிவிட்டேன், ஒரு சில நிமிடங்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்ட அந்த பெண் துடித்து போனாள். இறைவனுக்கு முன்னாடி நான் எப்படி இறைவனை பார்ப்பது என்று துடித்து போனாள். இப்படி நீங்கள் ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும் பார்க்க மாட்டீங்க, உலகத்தில் எங்கேயும் பார்க்க மாட்டீங்க. மனிதர்கள் தன்னை ஒப்படைத்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் எப்படி தூய்மையாவது என்று கேட்டார்கள். என் பாவத்திலிருந்து எப்படி நான் மீளுவது என்று கேட்டார்கள். மனித புனிதராக மாறுவது எப்படி என்று கேட்டார்கள். இது பெண்ணு. இன்னொரு செய்தி, மாயிஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் ரொம்ப இரக்கமான சஹாபி, கட்ட அலைஸ ஃபீஹி ரிதா, மேல் ஆடை இல்லை, பதறிட்டார். விபச்சாரம் வேகமாக நடக்கும். பேசுற நான் கேட்கிற நீங்கள் இதுக்கு விதிவிலக்கல்ல. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். இல்லாம ரஹிம ரப்பி, அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லாட்டி முடிஞ்சு ஓடி வருகிறார். அவருடைய பதட்டம் எப்படி என்றால், செஞ்ச உடனே ரப்பே, அந்த இன்பம் அவருடைய கண்ணை மறைத்து விட்டது. செஞ்ச உடனே அவர் ஒரு சஹாபி ஓடி வருகிறார். அர்பா மர்ரா, ரசூல் ஹதீஸ் எப்படி வருகிறது? ரசூல் நாலு தடவை தலையை திருப்புகிறார்கள். இப்படி இங்க வருகிறார், இப்படி இங்க வருகிறார், இப்படி இங்க வருகிறார். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மஜ்னூன் பைத்தியமான்னு கேட்டான். நீ யார சொல்லலாம் எனக்கு ஹத்தை நிறைவேற்று. தலையில தூஸ், அதாவது அந்த சஹாபி வந்த வேகத்தில் அவர் வேகமா பேசுறாரு. இல்ல யார சொல்லலாம் நான் செஞ்சிட்டேன் என்றார். ரசூல் ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. இப்படி ஆப்ஷனை பாருங்க, முத்தம் கொடுத்திருப்பாய் போன்றாங்க ரசூலுல்லாஹ். இறக்குறாங்க ரசூலுல்லாஹ் வைத்து, அல்லாஹ் மன்னிப்பான் போங்கன்றாங்க. இல்ல யார சொல்லலாம் இவர் குடிச்சிருப்பாரு போங்கன்றாங்க. சஹாபாக்கு கிட்ட வர்றாங்க, யார் சொல்ல குடிச்சு இல்ல. ரசூலுல்லாஹ் கடைசியா பேசி பேசி போங்க, அல்லாஹ் மன்னிப்பான். பெருமான ஹத்தை நிறைவேற்ற விரும்பல. ஆனால் அவர் சொன்னார், ரசூலுல்லாஹ் லாஸ்டா கேட்டாங்க, சேர்ந்தீங்களா? ஆமா. ஹத்தை நிறைவேற்ற ரசூலுல்லாஹ் உத்தரவு கொடுக்கிறார். அவருக்கு குழி தோண்ட படல, கல்ல கையில கொடுத்து அடிக்க விடுறாங்க. ஜனாசாவை கொண்டாந்து வச்சுட்டு சொன்னாங்க, யார சொல்லலாம் மாயிச ரதியல்லாஹு ஓடி இடையில போற நேரம் வருத்த வேதனை நிப்பாட்டுங்கன்னு கத்தினார். நாங்கள் முடிச்சிட்டோம் யார சொல்லலாம், கல்லால் எரிந்து கொண்டு விட்டோம். பெருமாள் நிப்பாட்டி கேட்டார்கள். நிப்பாட்ட வேண்டியது தானே அப்பா, அவர் சொல்லுகிற நேரம் நிப்பாட்ட வேண்டியது தானே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இப்படி ஒரு நீதிமன்றத்தை உலகத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் பெரியவர்களே.